Hi friends, welcome to Trending samayal. இப்போ நம்ம என்ன உங்கள் முன்னாடி நான் என்ன வச்சுருக்கேன் தெரியுங்களா? ஒரு சேமியாவும் பன்னீரும் கலந்த ஒரு பன்னீர் டிக்கா வச்சுருக்கேன். அது எப்படி போய் செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக, எவ்வளோ முறுமுறுன்னு இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும், கறி சுவையில் இருக்கும். அதை போய் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. இவர் ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செய்யலாங்களா? என்னென்னா இந்த பன்னீரை வச்சு ஒரு பன்னீர் டிக்கா ஒன்று செய்யலாமா? அது எப்படி செய்யலாம், என்ன மாதிரி இதுக்கு தேவையான பொருள்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போது இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னாங்க, இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீர், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து சேமியா எடுத்துருக்கிறேன். இது சேமியா இதுக்கு தேவைப்படும். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸு. இது இது இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த பன்னீர் டிக்கா செய்யறதுக்கு சில கொஞ்சம் மசாலா பொருளை சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு தட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த பன்னீருக்கு ஏற்ற அளவு தான் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளுங்க, ஆஃப் டீஸ்பூன் சில்லி தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூளுங்க, ஆஃப் டீஸ்பூன் சீரகத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, கொஞ்சம் லைட்டாக உப்புங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கலந்தாச்சுங்க. இந்த இந்த கலவையில் வந்து நம்ம பன்னீரை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பன்னீரை வந்து மசாலாலாம் போட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து சேமியா சொன்னேன் இல்லைங்களா, அதில் சுடு தண்ணியில் போட்டு ஒரு சும்மா லைட்டாக வந்து ஒரு பாதி வேக்காடில் எடுத்துருங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து இந்த பன்னீர் நம்ம பண்ணி இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து நம்ம இந்த இது இருக்கு இல்லைங்களா சேமியா, சேமியாவை நம்ம அப்படியே இது மேலே வந்து அப்படியே துவட்டிட்டுருங்க. அப்படியே இது மேலே அப்படியே சும்மா அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணி அப்படியே ஒட்டி விட்ருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே ஒட்டி விட்ருங்க. ஒட்டி விட்டு அப்படியே எல்லாத்தையும் வந்து இருக்கிறத எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி சேமியாவோட ஒட்டி விட்ருங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே எல்லாமே பண்ணிடலாம். இதை இன்னொன்று இந்த காட்டுறேங்க. இதை பாருங்கள், சேமியா எடுத்து இதை பாருங்கள் அப்படியே வந்து சுருட்டி விட்டுருங்க. சேமியாவை அப்படியே இதில் வந்து கவர் பண்ணுற மாதிரி. சேமியா தான் இதில் ஹைலைட்டு. அப்படியே அமுக்கி விட்டுருங்க. அது அப்படியே ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம மசாலா தடவி இருக்கோம் இல்லைங்களா, அது அப்படியே ஒட்டிக்கும்.
ஓகேங்க, இப்போ நம்ம வந்து பன்னீர் இது பன்னீருக்கு வந்து நம்ம அந்த சேமியா வந்து ஃபுல்லாக நம்ம வந்து இது மேலே கவர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்காக பன்னீர் டிக்கா பண்ணுறதுக்காக ஒரு பேனில் வந்து நான் வந்து ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம வந்து மெதுவாக எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா இதை அப்படியே போட்டுடலாம். ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை இதே மாதிரி நம்ம முருவிட்ட பிறகு அந்த சேமியாலாம் மேலே வருது பாருங்கள். அப்படி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ இப்போ பாருங்கள், சேமியா வந்து செகண்ட் ட்ரிப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் போட்டிருக்கேன், ஒரு மூணு பீஸ் போட்டிருக்கேன். அதுக்கு நடுவில் ஒரு சாங்கு நான் பாட்டுங்களா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ம் வழி நெடுக காட்டு மல்லி நானும் அதை பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா பூவுக்குள்ளே, காடே மணக்குது வாசத்திலே, வழி நெடுக காட்டு மல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா பன்னீர் டிக்காவுக்கும் என் சாங்குக்கும் லைக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிட்ருக்கு. நம்ம வெந்தோடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு புது விதமான டிஷ்ஷஸ்ஸு டிஷ்ஷஸோடு இது இந்த மாலை நேரத்தில் உங்களை நான் இது பண்ணுறேங்க. அது என்னென்னா பன்னீர் டிக்கா செஞ்சுருக்கேன். அதாவது இது சாப்பிட்றதுக்கு, அதாவது இது புது விதமாக இருந்தாலும் ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கறி சுவையோடு சூப்பராக அவ்வளோ அருமையோடு இருக்குங்க. இது மேலெல்லாம் அந்த ப அந்த சேமியாலாம் வந்து முருவி எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ப்ரான் ஃப்ரை மாரி இருக்குது பாருங்கள். இதில் நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் பாடின பாட்டுக்கும் பாடின பாட்டுக்கும் பன்னீர் பன்னீர் டிக்காவுக்கும் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay then, bye.